நம்பர் எனக்கு போட்டிருந்தவர் ரகுணாம் எனக்கு நம்பர் போட்டிருந்தவர். இரவுல எடுக்கிற சரியில்லை. இன்றைக்கு ஃபுல்லா டிராவலிங் அண்ணா. நேற்று வழக்கு, இன்றைக்கு வழக்கு வழக்கு வழக்கு, டிராவலிங்லேயே 2 நாள் போயிட்டு அப்போ இன்றைக்கு நான் ஒதுக்கி இருந்தேன் சுரேசனாண்ட டிக்டாக்கு வாரத்துக்கு, மற்றது நாளைக்கு பாராளுமன்ற தினம் என்றபடியா திருப்பி ஜெகநாட டிக்டாக்கும். இப்போ பாருங்க, இதுல நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை என்று சொன்னீங்க, ஆனா ரெண்டு பேரும் ஒரே தளத்துல எனக்கு முன்னால் நிக்கிறீங்க.
நாங்கள் சண்டை இல்லை டாக்டர், நாங்களும்
அவ்வளவு சந்தோஷம்.
ஜஸ்னண்ணா ஜஸ்னண்ணா
ஒற்றுமையா தான் பயணிக்கிறோம், ஒரு தரும் சண்டை கிடையாது.
இல்ல டாக்டர் ஜஸ்டின், ஒரு விஷயம் டாக்டர், உங்களோட அந்த பர்சனல் அரசியல் மூவ்ல நீங்கள் என்ன பொறுத்தவரையும் பப்ளிக்கா நீங்கள் இதுல டாக்டர் செய்ய வேண்டாம் டாக்டர்.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இதுல கதைக்காதங்க டாக்டர். ஜஸ்னன் அப்படியான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, ஏனண்டா அது பர்சனலா போகும்.
டாக்டர் யா ஜஸ்டின் ப்ளீஸ் ஜஸ்டின், என்ன சொன்னா அது வந்து இப்ப சில சில விஷயங்கள் என்ன நாங்கள் பர்சனலா செய்யணும், நீங்க இதுக்குள்ள
டாக்டர்.
Okay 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 okay.
பப்ளிக்ல வச்சு கதைச்சு இது வேறு. டாக்டர், எனக்கு என்னன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் நான் நோட் பண்ணினேன். இந்த காணாம போன ஆக்கள் இந்த அவைன்ற சங்கத்திலும் சரி, மற்றது தையிட்டி சம்பந்த இது அவையில் அந்த மக்கள் உண்மையா பாவம் டாக்டர்.
ஆமா
இவைகள் வந்து பிள்ளையா வழி நடத்தினோம். இப்ப நான் உண்மையா என்னன்னு சொன்ன நான் பார்த்தேன், அன்றைக்கும் கவர்னர் கதைச்சவர், இன்றைக்கும் ஒரு நேற்று கவர்னர் இந்த மீடியா திருப்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கணும் வந்து கவர்னர் அவையில கூப்பிட்டு கதைச்சிட்டு இருக்கிறார். அவையில் வந்து அந்த காணிக்கு வந்து பதிலா ஒரு காணி தாரத்துக்கு அவையில் அக்ரி பண்ணி இருக்கிறோம்னு சொல்லி கவர்னர் இண்டையான் மீடியா ஸ்டேட்மெண்ட் வந்துருக்கு போல இருக்கு டாக்டர்.
ஆமா ஆமா ஆமா.
ஸ்டில் இவையல் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு டாக்டர், அவையில வந்து உண்மையா பிள்ளையா வழி நடத்தினோம் டாக்டர். என்ன பொறுத்தவரை டாக்டர், இப்ப இது வந்து உங்கள ஒரு அவதூறு பரப்புற மாதிரி தான் போய்கொண்டிருக்குது.
இல்ல அண்ணா, என்ன பிரச்சனைடா, இப்ப அதுல ஒரு
என்ன பொறுத்தவரை பர்சனல் ஒப்பீனியன் டாக்டர், நீங்க அவருக்கு ஏன் டாக்டர் அவரோட பர்சனல் அவருக்கு கதையை கூடாது டாக்டர் இருக்கா அந்த ரெண்டு கன்சர்ன் பீப்புளையும் அந்த பொதுமக்களோட வேற இடத்தோட நீங்க போக தேவையில்லை.
யாரோட பொதுமக்களோட இல்ல அண்ணன் என்னண்டா
அந்த
கிட்டத்தட்ட அதுல என்ன இப்போதைக்கு ஆக்டிவா ஒரு 20 குடும்பம் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 12-14 குடும்பத்துக்கு இதுக்கு ஒரு தீர்வா தங்களுக்கு ஒன்றில் காசு அல்லது காணி ரெண்டில் ஒன்று தாந்தா காணுமென்று ஒரு 12 குடும்பம் இருக்கு அண்ணன். ஒரு 4 குடும்பம் ஒரு ரெஸ்பாண்டுமே இல்லை. நான் எல்லா டீட்டெயிலும் எடுக்க தொடங்கிட்டேன். 4 குடும்பம் ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இன்னொரு 4 குடும்பம் தங்களுக்கு அதே காணி தான் வேணுமென்று நிற்குது அண்ணன். இப்ப இப்படித்தானே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட உணர்வுகள் இருக்கும் அந்த காணிகள், அதில் நாங்கள் மதிக்க தெரியணும். ஆனா அந்த 4 குடும்பத்துக்காக அந்த விகாரையை இடிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையை நாங்கள் தொடங்கி போட்டு அது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முழு மக்களும் பாதிக்கப்படுவீனமான்னு கேட்டா ஓ அதான் உண்மை. அப்ப அந்த 4 குடும்பத்தையும் ஆளுநரும் கூப்பிட்டு கதைச்சவர் நினைக்கிறேன், அதுக்கு அவர் மாட்டான்னு சொல்லியிருக்கணும். பட் அதுல 12 குடும்பமோ 13 குடும்பம் மோமெண்ட் சொல்லியிருக்கு. தங்களுக்கு என்னடாலும் உடனடி தீர்வுக்கு தாங்கள் தயாரா இருக்கிறோம். இப்படி காலங்காலமா
டாக்டர், இது டாக்டர் இது தனியா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழாக்கள் மட்டும் இல்ல. இப்ப எங்கட தமிழ் மக்கள் வந்து இந்த காலியிலேயோ மாத்திரையிலேயோ ரத்னபுரியிலேயோ ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் வந்து எங்கட சின்ன சின்ன இடங்கள் இருக்கணும். நாங்கள் ஒரு சிறுபான்மை தான் டாக்டர். நாங்க இதுல கை வைக்க போய் பிரச்சனை வைக்க போனா அவங்க எங்க இடத்துல கை வைக்க சொன்னா இவங்களால தாங்கிடலாம் டாக்டர்.
ஆமா
இது விளங்குது இல்லை இவங்களுக்கு உண்மையா.
உண்மைதான் உண்மைதான். இல்ல இல்ல என்ன ஜி அண்ணா என்னண்டா இப்ப நீங்கள் கை வைக்கல, நீங்கள் ஒரு பொசிஷனுக்கு போயிடணும். இப்ப இருக்கிற நிலைமையில எங்களுடைய அரசியலமைப்பு எப்படி மாறப்போகுது யாருக்குமே தெரியாது. முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, எங்கண்ட வடக்கு கிழக்குல போலீஸ் அதிகாரம் காணியாரம் தரப்போயினமா இல்லையான்ற எனக்கண்டா நம்பிக்கையே இல்லை. போலீஸ் காணி அதிகாரம் எங்களோட வடக்கு கிழக்கு தரப்படும், வடக்கு கிழக்கு இணைக்கப்படும் என்ற நம்பிக்கையே இல்லை. நான் ஆனால் அதுக்காண்டி தான் போராடுவேன். போலீஸ் அதிகாரமும் காணி அதிகாரமும் கட்டாயம் மாகாண சபை கொடுக்கணும். இந்தியா அதுக்கு எவ்வளவு தூரம், ஏனென்றால் சைனாவிலையும் IMFலையும் வெளிநாடுகள்லையும் இலங்கை ஃபுல்லாவே தங்கி இருக்கு. அதால இந்தியாண்ட வைவாகம் எவ்வளவுக்கு வருமன்றது சரியான ஒரு கேள்விக்குறி. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னான்னா இப்ப எங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாநிலத்தை மட்டும் எடுத்துக்காச்சா எத்தனை வீதம் என்பிபிக்கு போக போகுதுன்னு இன்னும் தெரியாது. எங்களுடைய தமிழ் மக்கள் அந்த நிமிஷம் மட்டும்தான் தீர்மானிப்பினோம் யாருக்கு போடுறோம். தச்சும் தவறியும் என்பிபிக்கு ஓட் விழுமா இருந்தா அது ஒன்றே காணும். இது ஒரு ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வரதுக்கு சிம்பிளா சொல்லுவீனா, யாழ்ப்பாணத்துல கூட எம்பி உள்ளது நாங்கள் தானே, 4 எம்பி, 3 எம்பி பிளஸ் 1 தேசிய பட்டியல 4 எம்பி தான். உள்ளூராட்சி சபையை பாருங்கோ, வடக்கு மாகாணத்திலே எங்கள்ட கையில தான் இருக்கு. மாகாண சபையும் கூட உள்ளூராட்சி சபை விழுந்துட்டேன்டா மாகாண சபை சிம்பிளா விழுந்துரும். விழுந்தா என்பிபிக்கு போய் விழுமா இருந்தாண்டா நிலைமை. அதுக்கு பிறகு நாங்கள் திருப்பவும் இந்த தையிட்டி விகாரையை வச்சு கூவி கொண்டிருக்க வேண்டியதுதான். எங்களுடைய அரசியல் அமைப்பும் தமிழர்கள் இரண்டாம் தரப்பினர் என்ற அளவுக்கு தள்ளுப்பட்டு அரசியல் அமைப்பும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கோட அரசியல் அமைப்பும் இல்லாம போயிடும். அதான் எனக்கு பட்ட அறிவு. அதுக்கு பிறகு நின்று நாங்கள் கத்துறால பிரயோசனம் இல்லை. இந்த
இல்ல டாக்டர், நீங்க சொன்ன விஷயம் முற்றிலும் சரி. என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப அனுரா வந்து அன்றைக்கு ஜெஃப்னா வந்தது இந்த ரீசன் தான். அவர் திருப்பி குருநாகல்ல மக்களை மீட் பண்ணக்க அவர் சொன்ன விஷயம் வந்து முதல் முதலாக ஒரு சிங்கள ஜனாதிபதியை வந்து தமிழ் மக்கள் வரவேற்றிருக்கணும்னு சொல்லி இருக்கு. அது ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு டாக்டர். அது எங்கடாக்களுக்கு விளங்கோணம், எங்கடாக்களுக்கு விளங்கோணம், விளங்காமல் சும்மா நீங்க கூட பாதியில சொன்னா கூவி கொண்டிருக்கிறதுல ஒரு பெரிய யோசனை.
அது பரவாயில்லை அண்ணன். அவர் 2 இடத்துக்கு போயிருக்காரு யாழ்ப்பாணத்துல. ஒன்று ரவிராஜ் அண்ணன் இடத்துக்கு, அது சாவகச்சேரி. ரெண்டாவது தலைவெற்ற இடத்துக்கு வல்வெட்டித்துறைக்கு. அவர் வேற எங்கேயுமே போயில பாருங்க. வேற ஏன் சுவாசன் இடத்துல வட்டுக்கோட்டையும் போயிருக்கலாம், அல்லது வந்து கயந்திரமான இடத்துல எங்கேயாவது ஊர்வாதுறையில போய் நின்றுக்கலாம். ஆனா ஏன் இவர் 2 இடத்துக்கு வந்த வேண்டாம்? அவைய பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் தேசியம்ன்றது மக்களுடைய மனசுல இருக்கின்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு. ஸோ அதை உடைக்கிறதுக்காக தான் வல்வெட்டித்துறையில போய் அவை அந்த கடற்கரை பீச்சுகளையும் ஓப்பன் பண்ணி எல்லாம் செய்தவை. அதான் உண்மையான அரசியல். ரெண்டாவது சாவச்சேரிக்கு வந்த பயம், சாவச்சேரியில என்பிபியோட எனக்கு ஓட் கூட, என்ன பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு சாவச்சேரியில வந்து கூத்து காட்டலாம்னு தான் நினைச்சவன். ஆனால் நீதிபதிகள் முட்டாளர்கள் இல்லை, உங்களுக்கு வடிவா விளங்கும். நீதித்துறை வந்து சுயாதீனமா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு நீதித்துறையில. ஆகவே இவ என்ன அரசியல் செய்து போலீசாரை கொண்டு வந்து என்ன பிடிச்சாங்க கொண்டு போட்டாலும் நீதித்துறையில எனக்கு 100% இல்லை 1000% நம்பிக்கை இருக்கு. அவர்கள் சின்ன பிள்ளைகள் தானே என்ன இவை பிடிச்சு கொண்டு விட ஓமண்டு கொண்டு போய் 15 நாள் விளக்கமறியல்ல வைக்கிறதுக்கு. இவர்கள் திட்டமிட்டு என்பிபி வந்து திட்டமிட்டு தான் பிளான் பண்ணி இந்த வேலையை செய்தது. அவர்களுக்கு நெஞ்சில ஒரு பயம் இருந்தது, இவன் டிசிசி மீட்டிங் வந்துட்டான், முள்ளிவாய்க்கால் படுகொலையை பற்றி ஏதாவது கேட்க போறானோன்ற பயம் ஒன்று இருந்தது. நானும் அவரை என்னென்ன சொல்றது, ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ள விரும்பல. பட் அவருக்கு சாடமாடியா சொல்லித்தான் அனுப்பினான். நீங்கள் எங்களுடைய மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்றதை விளங்கணும் மட்டும் தான் ஆனந்த சுதாகரன் கதையும் காணாமல் போன ஆக்கள்கிட்ட வந்து நியாயம் கிடைக்கணும் என்று சொன்னதை சுகாஸ் மாத்தி கூவுறான். எங்க இருந்து கூவ வலிக்கிட்டாங்களோ இப்ப எல்லாம் விடிய காலம் 12 மணிக்கு சேவல் கூதப்பா, என்ன கர்ம படிச்சா எப்படி டிசைன் பண்ணு பாருங்க. நான் வாழ்க்கையில சொல்லையில நட்ட கிட்ட கொடுங்க. நான் சொன்னேன் நியாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்கோ. சும்மா வந்து காணாமலாக போட்ட ஒரு அலுவலகம் வச்சு அதுல ஒரு 4-5 அம்மா மாதிரி டெய்லி நின்று காத்திட்டு அவையில 2 பேர் டபுள் ஸ்வீட்ஸ் எல்லாம் இல்லை போய் இப்போ அங்கி மட்டும் கேள்விப்பட்டேன், அங்கேயும் அசாலை மடிச்சிருக்கணும் மட்டும் கேள்விப்பட்டேன். அதைத்தான் நான் சொன்னேன் தெளிவா. அப்படி அந்த அலுவலகங்களை அமைச்சு மக்களை ஏமாத்தாம உண்மையா இருக்கண்டா இருக்கன்னு சொல்லுங்க என் அப்பா, இல்லையண்டா இல்லைன்னு சொல்லும் கொண்டு தான் கேட்டு நான். அதுக்கு அந்த 2 விஷயங்களையும் நான் கதைக்க போறேன் உடனேயே எனக்கு மாறி மாறி எஸ்எம்எஸ்ல மெசேஜ் வந்தது, வேண்டாம் கதைக்க வேண்டாம், நான் அதை வரை கதைக்க விரும்பல, கதைக்க வேண்டாம் கதைக்க வேண்டாம் என்று சொல்லி நான் அது பிறகு கதைக்கல. ஆனால் சில விஷயங்கள் கதைச்சிருக்கேன். ஜனாதிபதியோட சுகாதாரத்துறை சம்பந்தமாக கதைக்கணும், அது கட்டாயம் கதைச்சிருக்கிறேன். அது தவிர எங்களுடைய மக்களுடைய இந்த தையிடி வியார, அதை விட ஆனந்த சுதாகரன் பிரச்சனை எல்லாமே கதைச்சிருக்கேன். சில விஷயம் கதைக்க வலிக்கட்டுனா, ஆனால் கதைக்க வேண்டாமான்னு கெஞ்சி மெசேஜ் ஒன்று வந்தபடியா கதைக்கல, அதுதான் உண்மை. வேற என்னன்னா இது ஜேடிஎல் அண்ணன் ஓப்பன் பண்ணிட்டு வேற நினைக்கிறேன். 10:59 நான் இதை க்ளோஸ் பண்றேன் இந்த லைவை. சுரேஷ் அண்ணா டிக்டாக்கு வாரேன் நான்.
Okay doctor, all the very best doctor.
Okay Anna, okay நான் ஒரு
ஓகே டாக்டர், அங்க சந்திப்போம்.
இன்னும் துறக்கையில அதான் நான் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஜெகன் நாளைக்கு உங்கள்கிட்ட நான் வருவேன். நாளைக்கு ஓகே, நாளைக்கு உங்கள்கிட்ட
இன்னும் துறக்கையில அதான் இப்ப பாப்போம். அந்த அவர்கிட்ட மகன்கிட்ட தான் கிடக்குது. நான் மகன் ஸ்கூல் வந்து மெசேஜ் பண்ணா இன்னும் ஆன்சர் இல்லை, பாப்போம்.
ரைட், நான் இன்னொரு 15-20 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம், நோ ப்ராப்ளம்.
மற்றது டாக்டர், இந்த கயேந்திரகுமார், சுரேஷ் இவ 3 பேர், இப்ப யாரு சுபாஷ் இவ 3 பேரும் தான் இப்ப இருக்கணும் மிஞ்சி.
சுபாஷ்
இப்ப இவன் என்ன யோசிக்கணும்டா, இப்ப இருக்கிறத வச்சு ஏமாத்தி கொண்டிருப்போம்டா தான் அவன் பிளான்.
ஆமாம்,
கவரேஜ்
இல்லை அண்ணா எங்கட சரம்,
அது நீங்க வந்து வெளிப்படையா உடைச்சிட்டீங்க. ஏன்னா அதுல கீழே சனம் போட்டிருக்க கொமெண்ட்டை பார்க்கவே தெரியுது.
ஓ இல்லை எங்கட சரம் பாவம் அண்ணா. என்னன்னா ஓ இல்லை எங்கண்ட சரம் உண்மையா பாவமண்டா என்னன்னா ஏதாவது ஒரு முடிவு வரணும். எங்கண்ட அம்மா அப்பா சகோதரங்கள் பிள்ளைகள் டிராக்டர் பட்டியில போட்டு கொண்டு போனவங்க. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்க்கல சரியா கவலைப்படுவீங்க, பார்த்துருக்கீங்களோ தெரியாது. டிராக்டர் பட்டியில போட்டு கொண்டு போனவங்க இருக்கணுமா இல்லையான்ற உண்மை தெரியணும். இல்லையென்று சொன்னா இல்லையே இல்லை என்றா இங்க சரி அதுக்குரிய பதிலொன்று இருக்காண்டு தான் நாங்கள் பார்க்கணும். அதை விட்டு போட்டோன்னு நாங்கள் காலங்காலமா அந்த வயசு போனாக்கள் அதுல பாருங்க, அந்த அனௌன்ஸ் பண்ணிக்கல அந்த அம்மா மேருக்கு அனௌன்ஸ் பண்ணப்படுது, நீங்கள் எல்லாரும் மத்தியான சாப்பாடு பார்சல் எடுத்து சாப்பிட்டு வீட்டை போங்க. இதை விட கேவலம் வேற என்னன்னா அந்த பார்சலுக்காண்டி அந்த சனம் வேற இது.
அதான் அதான் இப்படி இப்படி கேவலமான வேலையை ஒரு பிரச்சனை வந்தா டாக்டர் இவங்க 4 பேரும் கார்ல ஏறி போயிருவாங்க டாக்டர். போலீஸ்ல அடி வாங்குற சனம் தான்.
அதான் ஒரு இன்ன வரைக்கும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழக்குகள் போடப்பட்டிருக்காண்டு பாருங்க அண்ணா. சும்மா அந்த
இல்ல, அது நீங்க கதைக்கிற உண்மையாவே 100க்கு 100% அதுல நியாயம் இருக்கு. ஒரு வழக்கு எடுத்து செய்தா தான் அவங்களுக்கு அதை பற்றி தெரியும். இப்ப இந்த கௌசல்யா இந்த வயசுல உங்களோட இழுபட்டு கொண்டு இவ்வளவு வழக்குகளுக்கு வாரான்னு சொன்னா, சுபாஷ் இவ்வளவு காலமும் ஒரு வழக்கறிஞரா இருக்கிறார். என்னத்தை மக்களுக்காக ஒரு வழக்கை போட்டு ஏதாவது ஒன்று கிழிச்சிருக்காரு? ஒன்றும் செய்யலையே டாக்டர். அப்ப இவைகளுக்கு வந்து അതിന്റെ தாற்பயம் விளங்காது. அதுதான் இவன் அடிப்படை பிரச்சனை.
ஆனா இதை வந்து அந்த மலைக்கு முளைக்கிற காளான் மாதிரி திலீபன் நாண்ட நாள்ல மாவீரர் தினத்துல அல்லது வந்து இப்படி ஏதாவது அரசியல்ல கீழே போறோம்னு தெரிஞ்ச உடனே அல்லது வந்து எப்பயாவது ஒரு நாளைக்கு எலெக்ஷன் வருதுன்னு என்ன இன்ஃபார்ம் பண்ண உடனே இவன் முளைப்பினம் திருப்பி காணா போயிடும். அதான் நடக்கும். இந்த முறை இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தான் இப்ப கயந்திரமார் இப்ப முக்கிய அடிச்சு போய் சிறிதரனோட ரெண்டு கடைசியா தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் குலைச்சு இலங்கை தமிழ் சரத்தையும் இல்லாம பண்ணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சொல்லி கொண்டு வந்து கடைசியா அதுக்கு அதுண்ட குறிக்கோள் என்னன்றே எனக்கு விளங்க என்ன அவைக்கு தையிட்டி விகாரை விட்டா வேற ஒன்றுமே இல்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். தையிட்டி விகாரை
டாக்டர், இப்ப அவ வந்து தையிட்டு வியாரையும் காணாமலாக்கப்பட்டோரையும் கையில் எடுத்துக்கொண்டு நேற்று ஊர்வலம் போயிருக்கிறான். ஆனால் ரெண்டு விஷயமுமே வந்து ஒன்றும் நடக்கிறதுக்கு இல்லை. 15 வருஷமா என்ன வெட்டி புடுங்கினவ இவ்வளவு பேரும் முந்த லோயரா இருந்து ஒன்றும் செய்யல டாக்டர்.
ஒன்றுமே இல்லை.
அவைகளால இனி முடியாது. மக்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் வந்து இனி உங்களோட பக்கம் நிற்கிறார்கள். என்பிபிக்கு மீதி போக போறார்கள். எங்களுக்கும் என்பிபிக்கும் தான் போட்டி நடக்க போகுது.
உண்மைதான்.
இவர்களை மக்கள் ஒதுக்கியே விட்டுட்டார்கள் டாக்டர்.
இல்ல அந்த பயத்துல தானே இவ குத்தி முறினா எனக்கு என்பிபியோட எனக்கு எந்த கோபமும் இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் என்பிபி தண்ட வேலையை சரியா செய்யுமான்னு பயங்கர டவுட்லான் இருக்கேன் நான். எனக்கண்டா நம்பிக்கை இல்லை. என்னடா இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க எடுக்கிறேன். நான் ஏன் இந்த வரைக்கும் ஒரு பெரிய கட்சியோடையும் போய் ஜாயின் பண்ணலையான்னு எனக்கு சுயாதீனமா ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. சொன்னா கட்சியில இருந்து தூக்கிடுவாங்க. கட்சி என்னத்தை கூவ சொல்லுதோ அதைத்தான் கூவணும். அப்படி கட்சி கூவ சொல்லி கூவுற அளவுக்கு இந்த என்பிபி எம்பி மார் மாதிரி என்னால இயலாது. நான் நினைக்கிறதான் நான் சொல்லுவேன். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை.
நீங்க தனியத்தான் நிக்க வேணும் டாக்டர். நீங்க தனியத்தான் நிக்க வேணும். அப்பதான் வந்து நீங்கள் ஒரு தனி தேசியத்துக்கான ஒரு கட்சியா வளர முடியும். அப்ப நீங்கள் தனியா நிக்க வேணும் டாக்டர். மற்றவையெல்லாம் அடிச்சு விலத்தப்பட வேணும். அதுக்காக தான் நீங்க நிக்க வேணும். ஏனென்று சொன்னால் ஒரு தேசிய கட்சி வந்து நாளைக்கு எங்களுக்கு என்ன செய்யும் என்று நிச்சயமா தமிழ் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தேசிய கட்சிகள் வந்து தங்களுக்கு சார்பாக தான் இருப்பாரு. அப்ப நாங்கள் எங்களுக்கு நீங்கள் உங்களோட தலைமையில வந்து ஒரு கட்சியை வளர்த்து கொண்டு போகணும் டாக்டர். அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப என்ன எங்கட இப்ப இருக்கிற நிலைமையில உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து கோல் பண்ண போறாங்கன்ற அடிப்படையில இன்னும் கட்சி ரெஜிஸ்டர் பண்ண இல்லாது. பட் அதுக்குரிய வேலையிலையும் செய்து கொண்டிருக்கேன். ஒன்று ரெண்டு வேற வேற கட்சிகளோட காய்ச்சிருக்கிறேன். நான் ரெஜிஸ்டர் பண்ணின நாள்ல இருந்து அந்த கட்சி ஆக்டிவ் இல்லை. அவைகிட்ட கேட்டிருக்கேன். நான் சும்மா இருக்கு தாங்க உண்டு தாங்கள் யோசிக்கிற மட்டும் ரெண்டு மூணு கட்சி சொல்லியிருக்கணும். தமிழ் கட்சி அல்ல, தமிழாக்கள் வாழ்க்கையில சிரமம் தெரியும் தானே. நான் போய் உதயசூரியனை கேட்க அவர் சொன்னார் தன் 99 மில்லியன் தன்னுடைய கட்சியின் பெருமதி என்று. இன்றைக்கு ஒரு உள்ளூராட்சி சபை உறுப்பினரும் இல்லை. ஆனா தன்னுடைய அவர் என்ன செய்வார், அவருக்கு அந்த வயசும் போட்டு 93 வயசு. அவர்
ஆனந்த சங்கரி ஐயா.
ஆனந்த சங்கரி, ஆனந்த சங்கரி.
99 மில்லியன் என்று சொன்னார் தன் கட்சியின் பெருமதி. நான் சொன்னேன், உங்களோட காணிக்கு விலை கேட்கல, உங்களோட கட்சிக்கு விலையை கேட்டு நான் நினைச்சேன்.
டாக்டர், அதுக்கு ஒரே ஒண்ணாதீங்க. நீங்க சுயேட்சையா போனாலே மக்கள் ஆதரிச்சு, நீங்கள் மக்கள் சுயேட்சையிலேயே இருக்க மக்கள் கூட்டம் தேர்ந்து வேண்டா ஆட்டோமேட்டிக்கா கட்சி வெறுந்தானே. பயப்படாமல் நீங்க தொடர்ந்து மூவ் பண்ணுங்க அப்படியே.
நன்றி அண்ணா, நன்றி. நான் என்னோட இதை ஆஃப் பண்றேன் இந்த லைவை. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ்ல நான் சுரேஷ் அண்ணா டிக்டாக்கு வாரேன். ஜெகன் அண்ணா நாளைக்கு நான் உங்களோட டிக்டாக்கு வாரேன்.
நன்றி நன்றி Doctor.
Okay doctor.
ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு doctor.
Okay doctor, thank you very much doctor.
Okay okay doctor.
ஜெகனண்ணா, ஜெகனண்ணா, உங்களுடைய ஆக்களையும் கூட்டிக் கொண்டு வாங்க வாங்க.
அது நான் வெள்ளனவே சொல்லிட்டேனே, அங்க லைவ் பண்ணா அங்கதான் போக சொல்லி நடுக.
Okay doctor, thanks.
Very good, very good.
நான் அதுக்கு
உண்மை என்னென்னால் நீங்க எனக்கு செய்த பெரிய உதவி. எங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை இல்லாம உண்டா ஒரு நாளைக்கு எல்லாருமே சுரேஷ் அண்ணாட டிக்டாக்கு வந்தா சுரேஷ் அண்ணாக்கு ஏதாவது ஒரு பிரயோசனம் இருக்கும். அதே நாள் அடுத்த நாள் திருப்பியும் ஷேர் பண்ணுவேன் ஃபேஸ்புக்ல, எல்லாருமே ஜெகன் அண்ணாட டிக்டாக்கு வந்துச்சுன்னா ஜெகன் அண்ணாக்கும் ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும், கதைக்கலாம், கன விஷயங்கள் கதைக்கலாம். நான் நினைக்கிறேன் அப்படி செய்ய நல்ல நினைக்கிறேன், யோசிச்சு பாருங்க.
நான் டாக்டர், நீங்க வார நாள்ல நான் எப்பவுமே சொல்லிடுறது முழு பேரையும் அங்க போக சொல்லி தான் எப்பவுமே, இப்ப இல்ல எப்பவுமே.
ஓகே ஓகே, நான் இன்றைக்கு சுரேஷ் அண்ணாட டிக்டாக்கு போறேன், நாளைக்கு உங்களோட டிக்டாக்கு வாரேன். கிளியர் கட்டான ஆன்சர்.
கண்டிப்பா கண்டிப்பா, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப இது முடியத்தான் நான் தொடங்குவேன், அவற்றை முடியத்தான் நீ தொடங்குவேன் எங்கட லைஃப் இன்றைக்கு.
ஓகே ஓகே அண்ணா, ஓகே thank you. Okay
Okay, நன்றி டாக்டர். அங்க சந்திப்போம் சுரேஷ் தளத்துல.
Okay okay doctor, நன்றி. நான் அதை
ஓகே ஓகே டாக்டர், நன்றி.
நன்றி.